மணிக்கேய மதப்பிரிவில் உறுப்பினராக இருந்து சிற்றின்பத்தை நாடி ஒரு குழந்தைக்கு தந்தையாகி இறுதியில் கத்தோலிக்க மதத்தை தழுவி துறவரத்தை ஏற்று ஆயர் நிலையை அடைந்தவர்தான் புனித அகுஸ்தினார்.
புனித அகுஸ்தினாரை பல வழிகளில் வரையறுக்கலாம். ஆனால் அவர் நிச்சயமாக ஆசையின் மனிதர், தேடலின் மனிதர், அன்பின் மனிதர். எனவே நான் அவரை இதயத்தின் மனிதர் என்று வரையறுப்பேன். ஏனென்றால் இதயத்தில் இந்த உண்மைகள் அனைத்தும் ஒன்றிணைகின்றன.
லத்தீன் திரு அவை தந்தையர்களில் மிக பெரியவராக கருதப்படும் இவர் வரலாற்றில் மிகவும் செல்வாக்குமிக்க இறையியலாளர்களில் ஒருவராக இருந்தார். இதுவே அவரை மறைவல்லுநர் நிலைக்கு உயர்த்தியது. இன்றைய அல்ஜீரியாவில் உள்ள தகாஸ்தேயை பூர்வீகமாக கொண்ட அவர் இன்றும் வலுவாக எதிரொலிக்கும் ஒரு மரபை விட்டுச் சென்றுள்ளார்.
இன்று புனித அகுஸ்தினாரின் வாழ்க்கை இந்த அமைதியின்மையிலும் இந்த ஆசையிலும் இந்த தேடலிலும் தான் உள்ளது என்று நான் நினைக்கிறேன். இது சில சமயங்களில் அவரை தவறுகள் செய்ய வழிவகுத்தது. ஆனால் எப்போதும் உண்மையை தேடும் அவரது பயணத்தில் அது நிகழ்ந்தது. இன்று இந்த அமைதியின்மை பல இளைஞர்களின், பல பெரியவர்களின் இதயங்களிலும் மிகவும் பொதுவாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
புனித அகுஸ்தினாரின் வாழ்க்கை யாரையும் அலட்சியமாக விடுவதில்லை. அவர் மதம் மாறியவுடன் தனது வாழ்க்கையில் 3 தூண்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டார். அவையே இன்றைய அகுஸ்தீனிய சபைக்கு உத்வேகம் அளித்தன.
அக வாழ்க்கை, இதயத்திற்குள் பேசும் ஆசானின் குரலை கேட்பது, சகோதரத்துவ வாழ்க்கை, அதோடு நற்செய்தி அறிவிப்பது, முடிந்தவரை பலரை கிறிஸ்துவிடம் ஈர்ப்பது ஆகியவைதான் அடிப்படை.
இன்று புனித அகுஸ்தினாரின் தாயான புனித மோனிகாவின் புனித பொருட்கள் ரோமையில் அவருக்காக எழுப்பப்பட்ட அதே பேராலயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 28ஆம் நாள் அவரது திருவிழா நாளில் பல திருப்பயணிகள் அங்கு செல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.